அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சித்தர் தாசன். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் மிதுனம் ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு எப்படியெல்லாம் நன்மையை செய்யும் அப்படின்றத பற்றி இந்த பதிவை நம்ம பார்க்க போகிறோம். மிருகசீரிஷம் நட்சத்திரம் மூன்றாவது பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரம் மூன்றாவது பாதம் வரை மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு என்ன விதமான நல்ல பலன்களெல்லாம் கிடைக்கப் போகிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜோதிடம் தொடர்புடைய சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க. அதில் உங்களுடைய கேள்விகளுக்கும் நான் ஆலோசனை சொல்ல தயாராக இருக்கிறேன். அப்போ மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், குரு பகவான் ராசியிலே வந்து நிற்கிறார். அப்போ ராசியிலேயே நிற்கக்கூடிய குரு பகவான் ஜென்ம குரு அப்படின்னாவே ஒரு பயம்தானே. ஏதாவது ஒரு வகையில் ஐயோ ஜென்ம குருவா என்ன பண்ணுமோ அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் இருக்கும் இல்லையா? அந்த எண்ணங்கள் மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு வேண்டாம் என்பது தான் என்னுடைய பார்வை. இப்போ ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கணக்கு. ஒரு ஒரு ஜோதிடர்களுக்கும் ஒரு ஒரு விதமான பார்வைகள் அப்படின்றது இருக்கும். இதில் சில அனுபவங்கள், அந்த அடு அனுபவங்களின் அடிப்படையில் நான் சொல்லக்கூடியது, மிதுனம் ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் குரு பகவான் எந்த விதமான நல்லதையும் செய்யவில்லை. இந்த மிதுன ராசியைச் சேர்ந்தவர்கள் அல்லது இன்னும் சொல்லப்போனால் மிதுனம் லக்கணத்தைச் சேர்ந்தவர்கள் கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் படாத பாடுபட்டுட்டாங்க அப்படின்றதும், ஒரு நியாயமான விஷயங்களில் கூட ஏமாற்றத்தை சந்தித்து விட்டார்கள் என்பதும், உறவுக்காரர்கள் கூட நாம் யாரையெல்லாம் நம்பணுமோ அவர்கள் நமக்கு ஆப்போசிட்டாக எதிர்மறையாகத்தான் இருந்திருக்கிறார்கள் என்பதும் தவிர்க்க முடியாத உண்மை. அப்போ இதுக்கு முன்னாடி நமக்கு என்னெல்லாம் கிடைக்கல? சனீஸ்வர பகவானால் நல்லது கிடைக்கல, ராகு பகவானால் நல்லது கிடைக்கல, கேது பகவானால் நல்லது கிடைக்கல, குரு பகவானாலும் நமக்கு நல்லது கிடைக்கல. நாம் யாருக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தோமோ அவர்கள் எல்லாமே நம்மை பார்த்து விமர்சனம் செய்தார்கள். எந்த உறவுக்காரர்கள் நமக்கு மிக முக்கியம் அப்படின்னு நம்ம நினச்சோமோ அந்த உறவுக்காரர்கள் விசுவாசம் இல்லாமல் நன்றி கட்டத்தனமாக நடந்துகிட்டார்கள் அப்படின்றதும், நண்பர்களை பொறுத்த வரைக்கும் அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் துரோகத்தை செய்தார்கள் என்பது ஆணித்தரமான உண்மை. அப்படி இருக்கும் பொழுது இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டோம், ஆனால் இந்த காலகட்டத்தில் குரு பகவான் வேற ஜென்மத்திலேயே வந்து நிற்கிறாரே அப்படின்னா உங்களை வாழ வைக்கக்கூடிய கிரகம் அப்படின்றது முதல்ல எடுக்கணும்ல. இப்போ மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு எந்த கிரகம் வந்து நல்லது செய்யும் அப்படின்னு நம்ம பார்க்கணும்ல. அப்படி பார்க்கும் பொழுது சனீஸ்வர பகவான் நல்லது செய்வார், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அப்போது வம்பு வழக்குகளில் இருந்தவர்களுக்கு அதிலிருந்து ஒரு மிகப்பெரிய விடுதலை என்பது கிடைக்கும். யாருனால? சனீஸ்வர பகவானால் கிடைக்கும். பிரிந்திருந்த சொந்தங்கள் உங்களை தேடி வரும். சொந்தங்கள் ஏன் முதல்ல பிரிஞ்சது தெரியுங்களா? உங்களிட உங்கள்கிட்ட இருந்து பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் என்பது துவக்கம் எப்போ ஆரம்பிச்சதோ, நீங்கள் எப்பெல்லாம் உண்மையை பேச ஆரம்பிச்சிங்களோ அப்போல்லாம் அந்த உறவுக்காரர்கள் உங்களிடமிருந்து தள்ளி போக ஆரம்பித்தார்கள். சரிங்களா? இது க கடந்த காலகட்டம். ஆனால் இன்னும் கடவுள் வந்து அப்படியே விட்டுற மாட்டான்ல. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லுவாங்க எல்லாருமே, அதை தாங்க திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது, அப்போ அதுதான் வந்து சிவனுடைய நட்சத்திரமே அதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சிவனுடைய அந்த தாக்கம் என்ன, தாத்பரிகம் என்ன? ஆக்குதல், அழித்தல், காத்தல், அழித்ததை மீண்டும் உருவாக்குதல். இது வந்து சிவபெருமானால் முடியும். அப்போ இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு களிமண்ணை வந்து விநாயகராக பொம்மையாக செய்வதற்கும் அவர்களால் முடியும், விநாயகராக செய்வதற்கும் அவர்களால் முடியும். ஒரு மண்ணை எடுத்து சும்மா வந்து பிள்ளையாரை பிடிக்கிறதா இருந்தாலும் குரங்கை பிடிக்கிறதா இருந்தாலும் அவர்களால் முடியும். அது ஆக்கும் சக்தி. இப்போ இந்த சக்தி கடந்த எட்டு வருட காலமாக கிணத்துல போட்ட கல் மாதிரி தானே கிடந்துச்சு. அப்படி இருக்கும்போது இந்த ஜென்மகுரு வந்து நமக்கு ஏதாவது பாதகம் பண்ணுமா? நம்ம ஜென்மகுருவை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை என்பது தான் என்னுடைய பார்வை. அப்போ இந்த சனீஸ்வர பகவான் என்ன பண்ணுறார்? பத்தாம் இடத்துக்கு வந்துடுறார் இல்லையா? அவர் வந்திருக்கிறது எது? குருவனுடைய வீடு. அந்த குரு எங்கே இருக்கிறாரு? ராசியில் இருக்கிறாரு. சரி, அப்போ இது வந்து பரிவர்த்தனையா? பரிவர்த்தனையெல்லாம் ஒன்றும் கிடையாது. குரு வந்து உங்களுக்கு எப்பயுமே உங்களுக்கு பாதகத்தை செய்யக்கூடிய ஒரு குரு தசையாக இருக்கட்டும் அல்லது குரு புத்தியாக இருக்கட்டும், அதில் மிதுன ராசியைச் சேர்ந்தவர்கள், மிதுன லக்கணத்தைச் சேர்ந்தவர்கள், மிருகசீரிஷ நட்சத்திரத்தைச் சேர்ந்தவர்கள், திருவாதிரை நட்சத்திரத்தைச் சேர்ந்தவர்கள், புனர்பூசம் நட்சத்திரத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த குருவினால் எந்த விதமான லாபத்தையும் அனுபவிக்கவில்லை. ஆனால் மிகப்பெரிய அளவிற்கு மன ரீதியான போராட்டத்தை நீங்கள் சந்தித்து விட்டீர்கள், நிறைய அனுபவத்தை சந்தித்து விட்டீர்கள். சொந்தம்னா என்ன? பணம் இருந்தால்தான் சொந்தம். உடல் ரீதியாக என்ன? நாம் ஆரோக்கியமாக இருந்தால் நம்மை சுற்றி இருப்பவர்கள் ஆரோக்கியமாக இருப்பார்கள். இந்த அனுபவம் கிடச்சிருச்சுல்ல. அப்போ ஈஸ்வர பட்டம் பெற்ற சனீஸ்வர பகவான் என்ன பண்ணுறார்? உங்களை வாழ வைப்பதற்கு தயாராகிவிட்டார். புதிய தொழில் உங்களுக்கு அமையப் போகிறது.
ஒரு பெரிய விஷயம் இல்லையா? நல்ல விஷயம். எனக்கு எந்த தொழிலுமே தெரியாதுங்க. உங்களுக்கு எந்த தொழில் தெரிகிறதோ அல்லது தெரியவில்லையோ, ஏதோ ஒரு வகையில் ஒரு புதிய தொழில் உங்களை தேடி வரும். ஏற்கனவே நான் தொழில் வச்சுருக்கேங்க, அந்த தொழில் உங்களுக்கு அபிவிருத்தி என்பது வரும். சந்தையில் நல்ல லாபம் என்பது எதிர்பார்த்ததை விட அதிக வா லாபம் என்பது கிடைக்கும். புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு ஏற்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் என்பது உங்களுக்கு இருக்கும். வியாபாரத்தில் கண்டிப்பாக அபிவிருத்தி என்பது உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அந்த புதிய முயற்சிகளில் நம்ம என்ன பண்ணலாம்? மினிமம் முதலீடு பண்ணலாம். பெரிய அளவில் டாம் டூம்னு தாண்டி குதிக்காமல் நம்மளுடைய சக்திக்கு கடன் வாங்காமல் என்ன செய்யணுமோ அதை செய்யலாம். ஏற்றுமதி இறக்குமதி துறையில் உள்ளவர்களுக்கு பெருத்த முன்னேற்றமும் லாபமும் என்பது கிடைக்கும். வெளிநாடு போகணும்னு நீண்ட நாளாக இருந்தவங்களுக்கு வெளிநாடு போயிட்டு வர்றதுக்கு தேவையான அந்த வெளிநாடு போயிட்டு அதில் வந்து லாபத்தை பெறுவதற்குண்டான காலகட்டமும் உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த பியூட்டி பார்லர் அழகு நிலையங்கள் வச்சுருக்கிறவங்க, அப்புறம் இந்த சினிமா தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாருக்குமே லாபகரமான காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் இருக்கும். புதிய இயக்குநர்கள், புதிய நடிகர்கள், புதிய நடிகைகளுக்கு நிறைய வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். ஓய்வு இல்லாமல் நீங்கள் உழைத்து அந்த உழைப்புக்கு தேவையான வெற்றியை பெறுவதற்குண்டான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். இப்போ இந்த குரு பகவான் எடுத்துக்கிறோமே, வந்து நிற்கிற இடம் என்பது சரியில்லை. ஆனால் அவருக்கு அவர் பார்க்கக்கூடிய பார்வைன்னு ஒன்று இருக்குல்ல. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து என்னதான் இருந்தாலும் ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னிறமான பார்வையை கொண்டவர். அந்த பார்வையின் அடிப்படையில் நம்மளுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ குழந்தைகளுக்கு ஏற்பட்ட மருத்துவ செலவுகளிலிருந்து இந்த மிதுன ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு விடுதலை கிடைக்கும். குழந்தைகளுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் முன்னேற்றம் என்பது இல்லையே, குழந்தைகளுக்கு சொத்து சேர்க்கவில்லையே அப்படின்னு ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு குழந்தைகளுடைய முன்னேற்றம் என்பது தெளிவுபடும். புதிய சொத்து சேர்க்கை என்பது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் என்பது கிடைக்கும். மொத்தத்தில் மருத்துவ செலவு இல்லை இனிமேல். இந்த மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இனிமேல் மருத்துவ செலவுகள் இல்லை. அப்பயும் சின்ன சின்ன உபாதை வருது, அப்போ நான் என்னங்க பண்ணுறது? பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை போயிட்டு குரு பகவான் பார்க்குறாரு. குலதெய்வத்தை வழிபடுங்க. உங்களுக்கு யார் குலதெய்வமோ அந்த குலதெய்வத்தை மனதார வழிபடுங்க. மருத்துவ செலவுகளிலிருந்து முழுமையாக உங்களுக்கு விடுதலை என்பது கிடைக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் என்பது கிடைக்கும். குழந்தைகள் கல்வியில் மிக பெரிய அளவில் சிறந்து விளங்குவார்கள். சரி, அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறார்?
தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிறார் குரு பகவான். தனுசு, அதாவது உங்களுடைய ராசிக்கு மிதுன ராசிக்கு ஏழாம் இடத்தை போயிட்டு பார்க்கிறார். அவ ஏழாம் இடத்தை போயிட்டு இந்த குரு பகவான் பார்க்கும்போது குடும்பத்தில் சுப தேவைகள் என்பது கண்டிப்பாக நடக்கும். மங்களகரமான காரியங்கள் நடக்கும். நீண்ட நாட்களாக வீடு கட்டுறதுக்கு தடை இருக்குது, வீடு கட்டலாம். ஆடம்பர பொருட்கள் வாங்கணுங்க, இல்லைங்க ஒரு அத்தியாவசியமாக நான் ஒரு கார் வாங்கணும், டூ வீலர் வாங்கணும், இது என்னுடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமானது, தாராளமாக வாங்கலாம். வீட்டுக்கு தேவையான ஆபரண பொருட்கள் வாங்கலாம், அலங்கார பொருட்கள் வாங்கலாம். அதை தவிர தந்தையார் வழியில் இருந்த உறவுகளில் ஏற்பட்ட விரிசல்கள், மன கஷ்டம்னு இருக்குதுல்ல, தந்தை வழி சொந்தங்களெல்லாம் உங்களை விட்டு விலகி போனாங்கல்ல, திரும்ப வருவாங்க. எப்படி வருவாங்க? உங்களுக்கு பணம் வரப்போகுது, தொழில் வரப்போகுது. எதுக்கு மிக முக்கியமான காரணகர்த்தாக சனி பகவான் தான் இருக்க போகிறார். அதனால் உங்களை தேடி இழந்த சொந்தங்கள், ஓடிப்போன சொந்தங்கள் மீண்டும் உங்களுக்கு வரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய நெருங்கிய உறவினர்கள் கசப்பான அனுபவத்தை தான் இத்தனை காலகட்டங்களை கொடுத்தாங்க. இருந்தாலும் அவர்கள் திரும்பி வரும்போது இவர்களெல்லாம் காரியவாதிகள் என்பதை நீங்கள் மனதில் வைத்து கொண்டு அவங்கள்ட்ட வந்து அந்த கோபத்தையும் தாபத்தையும் வெளியில் காட்டாமல் ஓரளவுக்கு பட்டும் படாமல் அனுசரித்து கொள்வது என்பது நல்லது. ஆனால் அதே நேரத்தில் ராசியிலிருந்து குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் தேவையற்ற செலவுகள் என்பது அதிகரிக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிகளுக்கு இடையில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகிறது என்பது நல்லது. திடீர் திடீர்னு நீங்கள் கோவப்படுவீங்க. எதனால்? ராகு பகவான் இருக்கக்கூடிய இடம் என்பது அப்படிப்பட்ட இடம் இருந்தாலும் அந்த ராகு பகவான் இருக்கக்கூடிய இடத்தை குரு பகவான் போயிட்டு பார்க்கறதுனால அலைச்சல்கள், தண்ட செலவுகள் இதெல்லாம் மட்டுப்படும். ஆனால் உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் நல்ல வார்த்தைகள் மட்டும் வரணும். முன்கோபத்தை நீங்கள் குறைத்து கொள்வது என்பது நல்லது. சரி, பரிகாரம்னு ஏதாவது பண்ணலாமா? கண்டிப்பாக சனிக்கிழமை அல்லது புதன்கிழமை, நல்லா பார்த்துக்கோங்க, சனிக்கிழமை அல்லது புதன்கிழமையில் உங்கள் வீட்டிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த சிவன் ஆலயத்திற்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய பைரவரை மனதார வழிபடுங்க. சரிங்களா? பெண் தெய்வத்தை வழிபடணும். வாராகி அம்மனை வழிபடுங்கள். இந்த வாராகி அம்மனையும் பைரவரையும் நீங்கள் வழிபடும் பொழுது உங்களுடைய இல்லத்தில் இதுநாள் இருந்த நெருக்கடியான நிலைகளெல்லாம் மாறி மிக அற்புதமாக சூப்பரான ஒரு காலகட்டம் இருக்குது. அடுத்தடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது தான் மிக அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு சக்தி இருக்குது அப்படின்னா தஞ்சாவூர் பக்கத்தில் திட்டை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. சென்னை பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கோவிந்தவாடின்னு ஒரு ஊர் இருக்குது. இது இப்போ பார்த்தீங்கன்னா ஆலங்குடி குரு பகவான் கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது.
திருச்செந்தூரில் முருகர் கோவில் இருக்குது. இதை மாதிரியான ஸ்தலங்களுக்கு நீங்கள் குடும்பத்துடன் செல்வது நல்லது. அது தனிப்பட்ட முறையில் போகிறதில்ல. நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்தோடு அந்த யாத்திரை செல்வது என்பது உங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கும். இப்போ ஒட்டுமொத்தமாக நீங்கள் என்னங்க சொல்ல வரீங்க அப்படின்றது உங்களுடைய கேள்வி. ஜென்மகுரு என்றதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இத்தனை வருடங்கள் நீங்கள் பட்ட துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் மனவேதனைகளுக்கும் மருத்துவ செலவுகளுக்கும் வீண் அலைச்சல்களுக்கும் உங்களுக்கு துரோகம் செய்தவர்களுக்கும் நீங்கள் எங்கே போய் வழியக்க ஏமாந்தீங்களோ இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து ஒரு அற்புதமான சூப்பரான காலகட்டத்துக்கு உங்களை கடவுள் அழைச்சிட்டு போகிறாரு. குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகத்தினால, வல்ல எல்லாம் வல்ல வாராகி தேவி வேற வாராகி அம்மனுடைய அனுக்கிரகத்தினால, பைரவர் மகரிஷியினுடைய அனுக்கிரகத்தினால உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், அல்லது தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணுன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்களுக்கு ஆலோசனை சொல்ல தயாராக இருக்கிறேன். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.